Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் இஞ்சி தொக்கு செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இஞ்சி தொக்கு செய்ய போகலாம். இஞ்சி தொக்கு செய்கிறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி மண்பானை வச்சுருக்கேன். ட்ரை ரோஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா சிவந்து வந்துடுச்சு. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிடலாம். தொக்குக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு நம்ம சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். தொக்கு நல்லா நீண்ட நாள் கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வறுத்து போட்டுட்டா நல்லாயிருக்கும். இதை தனியாக வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். இப்போ அந்த கடாயை நல்லா தொடச்சிட்டு 75 ml எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இந்த தொக்குக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். எண்ணெய் சூடான உடனே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா சிவந்த உடனே அதை ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். 300 கிராம் இஞ்சியை நம்ம போட்டு வறுத்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சியோட காரம் நல்லா குறைஞ்சிருக்கும். அந்த எண்ணெயில் நல்லா எல்லா பக்கமும் சிவக்க வதக்கி எடுக்கும் பொழுது நல்லா இஞ்சி வந்து காரம் குறைஞ்சி மணமாக இருக்கும். ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம போட்ட இஞ்சி நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு சிவந்து வந்த உடனே நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். நம்ம 300 கிராம் இஞ்சி எடுத்ததுக்கு 150 கிராம் புளி போட்டுக்கலாம். இஞ்சி வதக்குனா அதே எண்ணெயிலேயே இதையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கப் மெஷர்மெண்ட்டில் எடுத்திங்கன்னா ஒரு கப் இஞ்சிக்கு நல்லா அழுத்தி எடுத்திங்கன்னா அரை கப் அளவுக்கு புளி எடுத்தால் சரியாக இருக்கும். புளியோட ஈரப்பதமும் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். புளி நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கியாச்சு. நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதையும் தனியாக எடுத்து பிளேட்டில் ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின உடனே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற இஞ்சி ப்ளஸ் இந்த புளியும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த இஞ்சியும் புளியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இஞ்சி தொக்கு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இஞ்சி புளியெல்லாம் வதக்கின அதே எண்ணெயிலேயே எண்ணெய் சூடான உடனே கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு லேசாக பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நல்லா கலந்துருச்சு. நல்லா வேகட்டும். ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கி வச்சுருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. இந்த மாதிரி கருவேப்பிலையை நல்லா கழுவி நிழலில் உலர்த்தி வச்சுருக்கேன். அதை மேலால் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பச்சை கருவேப்பிலையாக இருந்ததுன்னா நம்ம தாளிக்கும் பொழுதே கடுகு வெந்தயம் போடும் பொழுதே அதையும் சேர்த்து தாளிச்சிருங்க. நம்ம கடுகு வெந்தயமும் வறுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து இடித்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இது இந்த தொக்கு கெடாமல் இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இஞ்சி தொக்குக்கு நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இஞ்சி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. 10 கிராம் அளவுக்கு நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நான் சீவி சேர்த்துருக்கேன். நம்ம உப்பு, புளி, காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த வெல்லம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். மைல்டு இனிப்பாக இருக்கும். இஞ்சி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து கொடுங்க. இதை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு வாரம் வெளியிலேயே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. வாங்க இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது சூடான சாதத்தில் இப்படி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ இஞ்சி சீசனுங்கிறதுனால நீங்கள் அவசியம் உங்கள் வீட்டில் இதே மாதிரி அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது, எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing, thanks for வாட்சிங்.